நெக்ஸ்ட் நான் ஒரு 4 to 5 scripts நான் கேட்டிருக்கேன். அடுத்தடுத்து அனௌன்ஸ்மெண்ட் வரும். வந்தோடனே நான் கன்ஃபார்ம் ஆனோடனே நான் அனௌன்ஸ் பண்றேன்.
லவ் சீக்வன்ஸோ இல்லை ஃபைட் ஃபைட்?
இருக்கு, எல்லாமே இருக்கு. லவ் இருக்கு, பொலிட்டிக்கல் அட்டையர் ஒன்று இருக்கு, வேற ஆக்ஷன் ஒன்று இருக்கு. எல்லா ஜானர்லையும் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கு, கேட்டிருக்கேன். ஸோ அது ஒன்று ஒன்று கன்ஃபார்ம் ஆனோடனே அனௌன்ஸ்மெண்ட் வரும், நான் அப்போ சொல்றேன்.
அப்பா பொலிட்டிக்கல் கூட நிறைய நடிச்சிருக்காரு, அதனால ஃபேமஸ் ஆயிருக்காரு.
ஓகே ஓகே.
நீங்க
அப்பா போலீஸ்ல தாங்க ஃபேமஸ், அதுக்கப்புறம் தான் பொலிட்டிக்கல்ல ஃபேமஸ்.
பொலிட்டிக்கல் நடிச்சிருக்காரு, அதே மாதிரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
புரியல.
பொலிட்டிக்கல்லையும் அந்த மாதிரி தொடர்ந்து நடிக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு.
நான் பொலிட்டிக்கல் அட்டையர்னு தான் நான் சொன்னேன். ஸோ எல்லாருமே தானே நான் ஒரு ஆக்டரா ட்ரை பண்ணி ஆகணும். அந்த மாதிரி நான் ஒன்று ஒன்றா ட்ரை பண்றேன். அது நல்லா இருக்கா இல்லையான்னு மக்கள் நீங்க தான் எனக்கு சொல்லணும். அதே மாதிரி தான் இந்த படம் கொம்பு சேவியும் பண்ணேன். இப்போ வரைக்கும் அதுதான் சொல்றேன், நல்ல வரவேற்பு வந்திருக்கு. இன்னும் மக்கள் எனக்கு வந்து நான் இதோட பெட்டரா பண்ணிருக்கணுமா, இதுவே இன்னும் நல்லா இருக்கான்னு உங்க மக்கள் நீங்க எனக்கு ஆதரவு கொடுக்கறது சொல்றதை பொறுத்து தான்.
இப்ப என்ன மாதிரியான கதாநாயகனா நடிக்கணும் விரும்புறீங்க? ஆக்ஷனுக்கு ஆக்ஷன் இருப்பாங்க.
அப்படிலாம் இல்லைங்க. ஹீரோவா நான் ஒரே இதுல நான் இருக்க விரும்பல. எல்லாமே நான் ட்ரை பண்ண போறேன். இப்போ ஆக்ஷன் மட்டும்தான் நான் பொன்ராம் சாரோட படம் பண்ணியிருக்க முடியாது. அதுக்கப்புறம் இப்போ நான் நெக்ஸ்ட் லவ் பண்ணு நீங்களே தான் கேட்குறீங்க, அப்போ அது பண்ண முடியாம போயிடும் இல்லையா? ஸோ எல்லாமே தான் நான் பண்ண போறேன். எல்லாத்தையும் நான் எல்லா ஜானரையும் நடிக்க போறேன். மக்கள் நீங்க எனக்கு சொல்லுங்க எந்த இது எனக்கு கரெக்டா இருக்குன்னு, நான் அதுக்கப்புறம் அதுல யோசிச்சுக்கிறேன் எதுல செட் பண்ணலாம்னு.
உங்களோட இணைந்து உங்க சகோதரரும் திரைத்துறையில.
அண்ணன் இப்போதைக்கு பாலிடிக்ஸ்ல இருக்காங்க. இப்போதைக்கு சினிமா வரதா எந்த இதுவும் இல்லை. ஸோ நான் மட்டும் சினிமா, அண்ணன் பாலிடிக்ஸ்ல தான். சரி.
சார்.